தமிழ்நாட்டின் கடைசி ராஜா நமது SINGAMPATTI ZAMIN MURUGADASS THEERTHAPATHY என்ற தகவல் வெளியாகியுள்ளது. தென்னிந்தியாவில் எஞ்சியிருக்கும் பட்டம் கட்டிய ஒரே ராஜாவாக கருதப்படுபவர்தான் நமது SINGAMPATTI ZAMIN MURUGADASS THEERTHAPATHY அவர்கள். இவரது முழு பெயர் தென்னாட்டு புலி நல்லக்குட்டி சிவசுப்பிரமணிய கோமதி சங்கர ஜெய தியாக முத்து சண்முக சுந்தர MURUGADASS THEERTHAPATHY ஆகும். சுருக்கமாக TNS MURUGADASS THEERTHAPATHY என்று அழைப்பர். இவரது தந்தை சங்கர தீர்த்தபதி. ஆங்கிலத்தில் மிகச் சிறந்த புலமை பெற்றுள்ள இவர் சிறந்த டென்னிஸ் விளையாட்டு வீரர். போலே நடனத்தில் புகழ் பெற்றவர். ரக்பி விளையாட்டிலும் முத்திரை பதித்தவர். தந்தை இறந்ததை அடுத்து 3.5 வயதில் இவருக்கு முடிசூட்டப்பட்டுள்ளது. அக்கால சம்பிரதாயப்படி முடிசூட்டப்படுபவர் பிரேதத்தை பார்க்க கூடாதாம். அதனால் தந்தையாரின் பிரேதத்தை கூட இவருக்கு காட்டவில்லையாம். முடிசூட்டப்படுபவர்களுக்கு ஆயக்கலைகள் 64ம் கற்பிக்கப்படுவதுண்டு. ஆனால் இவருக்கு அப்படி எந்த பயிற்சியும் அளிக்கப்படவில்லையாம். இருந்தாலும் இவரோ குறிப்பார்த்து சுடுதல், ரக்பி, போலே நடனம், உதைப்பந்தாட்டம், சிலம்பு, வாழ்வீச்சு என்று பல துறைகளிலும் சிறந்து விளங்கியுள்ளார். முடிசூட்டிய ராஜாக்களுக்கு இருக்கும் அபூர்வ சக்தி பற்றி குறிப்பிடும் இவர், நேபாள ராஜாக்கள் கோயிலுக்கு செல்வதில்லையாம். காரணம், அவர்கள் தங்களை விஷ்ணுவின் அவதாரமாக கருதுகிறார்களாம். மழையில்லாத ஊருக்கு அரசர்கள் சென்றால் மழை பெய்யும் என்பது சாஸ்திரம் மட்டுமல்ல, மக்களின் நம்பிக்கையும் கூட. அதேபோல் 1984ஆம் ஆண்டு மழையே காணாத மாஞ்சோலை ஊருக்கு இவரை அழைத்தார்களாம். இவர் அங்கு போனதுதான் தாமதம், மழை கொட்டோ கொட்டு என்று கொட்டியதாம். கிராம மக்கள் நன்றி கடனாக எனக்கு துலாபார மரியாதை செய்தனர் என்கிறார் மிக நெகிழ்ச்சியாக இவர். ஒரு அரசருக்கு சிங்கத்தின் பெருந்தன்மையும் யானையின் வலிமையும் வேண்டும் என்பார்கள். அதன் அடிப்படையிலேயே நமது ஜமீனுக்கு SINGAMPATTI ZAMIN என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது என்று கூறும் இவர், சிங்கம் மற்றும் யானையின் தன்மை கொண்டதாகவே இன்னும் தன்னை உணர்வதாக குறிப்பிடுகிறார். 1952ஆம் ஆண்டு ஜமீன் ஒழிப்பு சட்டம் வரும் வரை மேற்கு தொடர்ச்சி மலையில் 74,000 ஏக்கர் நிலங்கள் ஜமீன் ஆளுகையில் இருந்து வந்தது. மேலும் SINGAMPATTI ZAMIN ஆளுகையில் காரையார் சொரிமுத்து ஐயனார் கோவில், அகமகாதேவர் கோவில், முத்தாரம்மன் கோவில், வல்லப கணபதி கோவில், வெயில் உகந்த அம்மன் கோவில், முப்புடாதி அம்மன் கோவில், சுப்பிரமணிய சுவாமி கோவில், ஊத்துக்குளி சாஸ்தா ஆகிய 8 கோயில்கள் உள்ளன.
இக்கோவில்களுக்கு MURUGADASS THEERTHAPATHY பரம்பரை அறங்காவலராக இருந்து நிர்வகித்து வந்தார். காரையார் சொரிமுத்து ஐயனார் கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் ஆடி அமாவாசை திருவிழாவில் ZAMINDHAR MURUGADASS THEERTHAPATHY பக்தர்களுக்கு ராஜ உடையில் காட்சியளிப்பார். தொடர்ந்து 74 வருடங்களாக சொரிமுத்து ஐயனார் கோவிலில் இவர் ராஜ உடையில் காட்சியளித்துள்ளார். SINGAMPATTI ZAMIN பிரிட்டிஷ் அரசுக்கு ஆண்டுக்கு ரூபாய் 8000 கிஸ்தி செலுத்தி வந்துள்ளனர். இன்று SINGAMPATTI ZAMIN திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமமாகத்தான் அறியப்படுகிறது. ஆனால் 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் அது 320 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட பல கிராமங்களை உள்ளடக்கிய ஒரு ஜமீன். தனிநபரால் வரி வசூல் செய்யப்பட்டு ஆட்சி செய்யப்பட்டு ஆங்கிலேய அரசின் கட்டுப்பாட்டில் இருந்த பிரதேசம். SINGAMPATTI ZAMIN அதிக வனப்பகுதியை கொண்ட பகுதி. சிங்கம்பட்டி ஜமீனுக்கு 1000 ஆண்டுகளுக்கும் மேலான வரலாறு சொல்லப்படுகிறது. SINGAMPATTI ZAMIN மறவர்கள் பாண்டியர்களின் வழித்தோன்றல்கள் என்றும், நாயக்கர் காலத்தில் சிங்கம்பட்டி பாளையமாக மாறியது என்றும், பின்னர் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் அது ஜமீனாக மாறியது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த இடத்தில் இன்னொரு செய்தியையும் சொல்லியாக வேண்டும். 18ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் திருவாங்கூர் சமஸ்தானத்தை தோற்றுவித்த ராஜா மார்த்தண்ட வர்மாவுக்கு 8 வீட்டு பிள்ளைமார்களுக்கும் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க நடந்த போரில் நமது சிங்கம்பட்டி ஜமீனை சேர்ந்தவர்கள் கேரள ராஜா பக்கம் நின்று போர் செய்து வெற்றி பெறச் செய்தனர். அதற்கு நன்றிக்கடனாக ராஜா மார்த்தண்டவர்மன் தன்னுடைய ராஜ்யத்திலிருந்து 74,000 ஏக்கர் வனப்பகுதியை சிங்கம்பட்டி ஜமீனுக்கு கொடையாக அளித்தார். ஜமீன் சிங்கம்பட்டியில் சிங்கம்பட்டி அரண்மனை 5 ஏக்கரில் அமைய பெற்றுள்ளது. சிங்கம்பட்டி ஜமீனில் 1000 குதிரைகளை வைத்து பராமரித்து வந்துள்ளனர். 5 தந்த பல்லக்குகள் இருந்தன. ஜமீன் சிங்கம்பட்டி அரண்மனையில் கிங் ஜார்ஜ் தொடக்கப்பள்ளி இப்போதும் செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளி அரசு உதவி பெறும் பள்ளி. தற்போது விவசாயம் செய்து வந்த நமது ராஜா ZAMINDHAR திரு MURUGADASS THEERTHAPATHY ஆயுள் காப்பீட்டு முகவராகவும் உள்ளார். இவ்வளவு பெருமை வாய்ந்த நமது SINGAMPATTI ZAMIN வரலாற்றை இயக்குனர் பொன்ராம், நடிகர்கள் நெப்போலியன், சிவகார்த்திகேயன், சூரி இணைந்து SEEMARAJA என்னும் திரைப்படமாக கொடுத்தார்கள் என்பது மேலதிக தகவல்.